ஹாய்! நான் இந்த வீடியோ வந்து போடுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய லேடிஸ் இந்த மாதிரி பண்ணிகிட்ருப்பாங்க. அது நிறைய பேருக்கு தெரியாமையும் இருக்கும்ல. அதுதான் இன்னும் என்ன அப்படின்னா, காலையில் வந்து பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புகிற டைம் நான் வந்து வெங்காயத்தை நறுக்கினே இருந்தேன்னா சர்ருன்னு ஒரு கையில் ஒரு கீறல். அந்த டைமில் வந்து நம்மளால் பேண்டேஜ் தேட முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து இது பாருங்க, நான் வந்து எதை யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒயருக்கெலாம் போடுவோம் இல்லையா, அந்த டேப்பு. அப்படி இல்லைன்னா நம்ம குழந்தைங்களோட ப்ராஜெக்ட்லாம் யூஸ் பண்ணுவோமே, அந்த மாதிரி டேப் கூட நம்ம வந்து டக்குன்னு நம்ம வந்து அந்த கையில் போட்டுக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைமில் அந்த ரத்தம் வந்து ஸ்டாப் ஆகிடும். ஏன்னா நம்ம வந்து காலையில் விறுவிறுப்பாக குழந்தைங்கள வந்து ஸ்கூலுக்கு வந்து அனுப்புகிற டைமில் இது வேறு வருமா, நம்மளுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அதனால் போட்டு இழுத்து போட்டு கட்டிக்கிட்டு பசங்களை ஸ்கூலுக்கு அமுச்சிட்டு வந்து தான் நான் இப்போ வீடியோவே எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த டைமில் நமக்கு நல்லாவே யூஸ் ஆகும் இந்த மாதிரி டிப்ஸு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய லேடிஸ் வந்து வீட்டில் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணல அப்படின்னாதவங்க யாராக இருந்தாலுமே கை நறுக்கும் போது கட் பண்ணிக்கிறது சகஜம்தான். ஆனால் வந்து அந்த டைமில் நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. இந்த மாதிரி டேப் இருந்தால் டக்குன்னு சுற்றிக்கிட்டோம் அப்படின்னா பிளட்டு வந்து ஸ்டாப் ஆகிடும். ஸ்டாப் ஆகிட்ட பிறகு நம்ம வந்து அதுக்குண்டான என்னவோ அதை பார்க்கலாம் நம்ம. ஏன்னா நான் வந்து நிறைய வாட்டி கையை அறுத்துருக்கேன். மீன்லாம் அரியும் போது அப்படியே சர்ரு சருன்னு அப்படி வரும். அந்த டைம்லலாம் இந்த மாதிரி தாங்க பண்ணிகிட்ருக்கேன். தெரியாதவங்களுக்கு சொல்லுங்கள், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் இந்த மாதிரி பண்ணுறது, நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். எனக்கு ரொம்ப யூஸாக இருக்குது, அதே மாதிரி உங்களுக்கும் யூஸாக இருக்கும் அப்படின்னு நம்பி தான் இந்த வீடியோவே நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க, கூடவே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.